நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் ஒரு பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கோனே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் இவோவில் ஃபைவ் ஒன் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க டிஎன் இருபத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி ஃபுல் நம்பர் டிஎன் இருபத்தி அஞ்சு பிஎஃப் முப்பத்தி ஆறு அறுபத்தி நாலுங்க வண்டியுடைய ஆடியோ ஆஃபீஸ் திருவண்ணாமலை ஆடியோங்க ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டி கிளச் ஆப்ஷனில் சிங்கிள் கிளச் வந்து வருங்க ஓனர் சிங்கிள் ஓனருங்க வண்டியுடைய பேப்பர் கரண்ட்ல இல்லைங்க ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் பிரேக் ஆயில் பிரேக் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவைலபிளாக இருக்குங்க வண்டி இருக்கும் இடம் கரூர் மாவட்டத்தில் இருக்குங்க கரூர் மாவட்டத்தில் கரூர் மெயின்லியே ஏதாங்க இருக்கு வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மகேந்திராவில் இவ்வோல ஃபைசோன் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மேந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களை